நம்மளுடைய அந்த தொன்மையை நான் வந்து ஒவ்வொரு முறையும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியமா இருக்கு. அதை சொல்லிட்டு இப்போ நீங்க அந்த அளவு முறைகள், இந்த வாஸ்து, இந்த கட்டட அமைப்புகள், நிலம் தேர்ந்தெடுத்தல், இதெல்லாம் நம்ம வந்து எப்ப எவ்வாறாக கையாள்கிறோம் என்பதை நம்ம பார்க்கும்போது சார், நம்ம நாட்டில் இருக்கிற இந்த தொன்மையான நூல்களில் கிடைக்கிற செய்திகள் உலகத்தில் எந்த நூலுமே இல்லை சார். அது மட்டும் இல்லை சார், ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க சொன்னீங்க, இந்த இரண்டாயிரம் இந்த நவீன காலத்துல வந்து நாம் வந்து இன்று சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, ஆனால் அதற்கு முன்பே எவ்வாறாக இருந்ததுங்கிறதெல்லாம் பார்க்கும்போது எங்கள்கிட்ட கேளுங்க sir. It is the right time to ask me, I will give you appropriate answer. ஏன்னா we are the people of this land, we are the people who create the who created this land. இந்த நாட்டினுடைய சிற்பக்கலைக்கும் கட்டடக்கலைக்கும் எங்களுடைய பங்களிப்பு, இந்த கட்டட கலைஞருடைய சிற்பிகளுடைய பங்களிப்பை பற்றி யாரும் பேசுறது இல்லை சார். நீங்க சொல்றீங்களே, நம்ம நாட்டை பற்றி நம்ம நாட்டை பற்றிய தொன்மத்தை வந்து இங்கு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா you are the person, you have come forward to ask me this question. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும்போது. இதை மாதிரி கேட்கணும் சார். இப்படி கேட்கும்போது தான் நம்மளுடைய தொன்மத்தை பத்தி இந்த தொன்மை சார்ந்தவர்களை கேட்கும்போது தான் அது சரியான பதிலாக இருக்கும் சார். இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நீங்க பாத்தீங்கன்னா அந்த சா இந்த நெடுநல் வாடையில ஒரு அருமையான ஒரு குறிப்பு இருக்கு சார். விரிகதிர் பரப்பிய வியல்வாய் மண்டிலம் இருகோள் குறிநிலை விழுக்காது குடக்கேர்பு ஒரு தீரம் சாரா அரைநாள் அமையத்து நூலறி புலவர் நுண்ணிதின் கயிறிட்டு தேயம் கொண்டு தெய்வம் நோக்கி பெரும்பெயர் மன்னர் கொப்ப மனைவகுத்துன்னு சொல்லுது சார். என்ன சார் அது? This is a very ancient Tamil literature. Nedunalvadai சொல்லுது. நூலறி புலவர் நுண்ணிதின் கயிறிட்டுனா என்ன சார் அது? இந்த கிழக்கு மேற்கு திசைகளை அறிவதற்கு இந்த பூமியினுடைய நகர்வு மாதம் ஒரு முறை எவ்வளவு நகர்வு உண்டு என்பதை அப்போதை கணச்சிட்டு நம்மளுடைய சிற்ப சாஸ்திரங்கள்ல வாஸ்து சாஸ்திரங்கள்ல விவரங்கள் இருக்கு சார். பூமியை நவர் நகர்வு வந்து பூமி உருண்டை என்று இப்போது கண்டுபிடிக்கப்பட்டதே அல்ல. இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பே பூமி உருண்டை என்பது தெரிஞ்சது தான் சார். அது நாம் சொல்லாமல் இருக்கிறோம், ஏனென்றால் எங்களிடம் கேட்கவில்லை, அதுதான் பொருள். எங்களிடம் கேட்டால் நாங்கள் சரியான பதிலை சொல்வோம். இந்த சூர் இந்த பூமியினுடைய நகர்வு எவ்வாறாக அமைகிறது, மாதம் மாதம் இதனுடைய நகர்வு எத்தனை துல்லியமாக கணக்கிடப்பட்டிருக்கின்றது என்பதை சங்குஸ்தாபனம் என்ற முறையிலே நாங்கள் வந்து தீர்மானிக்கிறோம்.
இந்த கிழக்கு மேற்கு திசைகளை எவ்வாறு அறிய வேண்டும், மாதம் ஒரு முறை மாதம் மாதம் அதனுடைய நகர்வுகள் எவ்வாறு இருக்கிறது, எந்த தேதியிலே நீங்கள் சரியான கிழக்கை தேர்ந்தெடுக்க முடியும் என்பதற்கெல்லாம் எங்களுக்கு அவ்வளவு விவரங்கள் இருக்கின்றன சார். சார் இவ்வாறாகத்தான் வந்து வாஸ்து சாஸ்திரங்கள் வந்து அன்று எழுதப்பட்டன. ரெண்டாயிரம் ரெண்டு இது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நெடுநல் வாடையில இவ்வாறு எழுதியிருக்குன்னா இது இன்னும் எவ்வளவு மெச்சூரிட்டி அடையிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சார்? ஒரு சாஸ்திரம் எழுதப்பட வேண்டும் என்றால் இந்த ட்ரையல் அண்ட் பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்து செஞ்சு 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 அதுல அனுபவமாகி
அது இப்ப ரெண்டாயிரம், அதாவது நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது மெச்சூர் ஆயிருக்கிற ஒரு கலை இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி எந்த காலத்துல தோன்றியதுன்னு நமக்கு தெரியாது, நம்ம கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இல்ல. ஆனா இந்த ரெஃபரன்ஸ்ல இருந்து நம்ம இப்ப புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது மெச்சூர்டு ஆர்ட்டா இருந்திருக்கு, கலையா இருந்திருக்கு.
ஆமா சார். சார் அந்த அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடியில நம்ம மெச்சூர்டா ஆற்றாக இருந்திருக்கிறது என்பது நமக்கு தெரியுது. அந்த நிலையை எட்டுவதற்கு பத்தாயிரம் ஆண்டுகள் வேண்டும் சார்.